ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty ஆப்ஷன்ஸில் நம்ம வந்து இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா nifty யில் நம்ம வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஸோ டெய்லி ஃபஸ்ட்டு ட்ரேடில் வந்து நம்ம எத்தனை பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா T O T smart buy-sell indicator அப்படிங்கிறது, ஓகேங்களா. ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணணும். இது வந்து இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்ட், ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பேஸ்ட் ஆன் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவன்டீன்த்லேருந்து, அதாவது போன வாரம் தேர்ஸ்டே டு இந்த வாரம் தேர்ஸ்டே வரைக்கும் நம்ம வீக்லி ரிப்போர்ட் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். டேரிஃப் அனௌ அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுன் இருந்தது. ஸோ அந்த வீக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேட் பண்ணல. ஸோ அதனால் அதை பற்றி நான் வந்து அப்டேட்டும் பண்ணல, ஓகேங்களா. ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறமா நம்ம செவன்டீன்த்லேருந்து இப்போ டுவெண்ட்டி ஃபோர்த் வரைக்கும் நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செவன்டீன்த் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா நமக்கு எயிட்டீன்த் வந்து ஹாலிடே இருந்தது, ஓகேங்களா. ஸோ எயிட்டீன்த் விட்டுட்டு நமக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஃபைவ் டேஸ் வந்து ஒர்க்கிங் டேஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபைவ் டேஸும் வந்து நமக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறதும் வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா. இப்போ செவன்டீன்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவன்டீன்த் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா twenty three thousand four hundred near வந்து ஓப்பன் ஆகுது. அண்ட் க்ளோசிங் வந்து நியர் வந்து அந்த ஸ்ட்ரைக் பக்கத்தில் தான் நமக்கு க்ளோஸ் ஆகிருக்குது, ஓகேங்களா. ஸோ பெரிய வித்தியாசம் வந்து ஒன்றும் அந்தளவுக்கு வந்து இல்லை. ஸோ நம்ம வந்து twenty three thousand four hundred ஸ்ட்ரைக்கே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இண்டிகேட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா T O T smart buy sell அப்படிங்கிறது இது வந்து இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்ட் தான், ஓகேங்களா. ஸோ இப்போ இதில் வந்து செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு nifty டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து எக்ஸ்பைரி, ஓகேங்களா. ஸோ எக்ஸ்பைரி டேட் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்து கொடுத்துக்கணும், கரண்ட் வீக் எக்ஸ்பைரி. அதே மாதிரி நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா twenty three thousand four hundred அப்படிங்கிறது, ஓகேங்களா. ஸோ இப்போ இப்போ இதில் வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியர் வந்து டூ ஃபிஃப்டி நியர் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்னா twenty three thousand four hundred base பண்ணி ஒரு ஓடிஎம் கால் ஆப்ஷனையும் ஓடிஎம் புட் ஆப்ஷனையும் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதாவது twenty four three thousand five hundred call ஆப்ஷனையும் twenty three thousand three hundred put ஆப்ஷனும் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா. ஸோ இப்போ இதில் வந்து செட்டிங்ஸில் வந்து Twenty three thousand four hundred அப்படிங்கிறது நம்ம வந்து ஏடிஎம்மாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு டேக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற பேரை வந்து செலக்ட் பண்ணணும். இது வந்து பை கண்டிஷனுக்கு. ஸோ அதுவே வந்து உங்களுக்கு செல் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து புட் ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன் மார்க்கெட் பை ஆகிற கண்டிஷனில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்குது. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புட் ஆப்ஷனில் வந்து செல் சிக்னலும் வந்து கிரியேட் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா செல் ஆகுது. அட் the same time வந்து நமக்கு கால் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா பை ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓடிஎம் கால். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா A T M put option. Okay, so இது வந்து செல்லும் ஆகுது. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து நமக்கு பை ஆகுது. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த பை சிக்னல் வந்து அனௌன்ஸ் ஆனதுலேருந்து இந்த லெவல்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே நமக்கு வந்து டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு காட்டும். ஸோ இதே மாதிரி தான் செல்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செல் ஆன ப்ரைஸ்லேருந்து, அதாவது ப்ரைஸுன்றதோட இந்த லெவலை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுலேருந்து வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல வரும்போது செல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுது. இது வந்து ஏடிஎம் புட் ஆப்ஷன், இது வந்து ஓடிஎம் கால் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லைட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது. கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு நமக்கு நியர் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கிட்ட வந்து நமக்கு நியர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நைன் சிக்ஸ்டி அப்படிங்கும்போது நம்ம நியர்பை வந்து ஒன்று four hundred twenty four thousand எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா twenty three thousand nine hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து செல் ட்ரெண்டுக்கு, இது வந்து பை ட்ரெண்டுக்கு. ஏன்னா இன் பிட்வீன் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ செட்டிங்ஸ் போய்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அன்றைக்கி ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருந்தது அப்படின்னா நமக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு வந்து இருந்தது. ஸோ இந்த கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்படி தான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஆகுது, பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ இங்கே பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆனதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து அதே பாயிண்ட்ஸ் தான் சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம டார்கெட் வந்து வைக்கிறோம். ஸோ அதே மாதிரி அட் the same time வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செல் சிக்னலும் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட் வரும். ஸோ ஒன்ஸ் நமக்கு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆனதுமே இது வந்து டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஷோ பண்ணும். இதில் வந்து டார்கெட் எவ்வளோ கொடுக்கும், பை ப்ரைஸ் எவ்வளோ, டார்கெட் எவ்வளோ, எஸ்எல் எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே வந்து நமக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி செல்லுக்கும் அவ்வளோதான். நம்ம எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம பை பண்ணணும், இல்லாட்டி எந்த ஸ்ட்ரைக்கை வந்து செல் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஐடென்டிஃபை பண்ணிடும். ஓகே, ஸோ நம்ம வந்து ஏடிஎம் புட் ஆப்ஷன் வந்து செல் பண்ணுறோம். செல் ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ், டார்கெட் வந்து ஒன் தேர்ட்டி, எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிறது நமக்கு ஷோ பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செகண்ட் டே ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. ஓகே, ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு நியர் வந்து twenty four thousand one hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? So first five minute. So இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த இடத்துல வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? So twenty four thousand one hundred அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரீமியம் வந்து இவ்வளோ ஒன் செவன்ட்டி இருக்கும்போது நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஏடிஎம் கால் ஐடிஎம் புட்டு வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி ஒன் செவன்ட்டி இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஏடிஎம் கால் ஐடிஎம் புட்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து பை ட்ரெண்டுக்கு. ஸோ இதுவே வந்து உங்களுக்கு செல் ஆக போகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஐடிஎம் காலும் ஏடிஎம் புட்டும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து A T M call and I T M put வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகிற கால் ஆப்ஷனில், ஆனால் நமக்கு வந்து ஐடிஎம் புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா செல் சிக்னல் வந்து கொடுத்துருக்குது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாக நம்ம வந்து ட்ரேட் எடுக்கிற மாதிரி வரும். இதில் வந்து நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து கொஞ்சம் அப்நார்மலாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேனுவலாக தான் எடுக்கணும். பட் இந்த ட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நம்ம வந்து இந்த செல்லை கன்ஃபர்மேஷன் பண்ணி இதில் வந்து ஒரு சின்ன ஸ்கேல்பிங் மாதிரி வந்து பண்ணியிருக்கலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதை வந்து விட்டுறலாம். ஓகே. ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது. ஸோ கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது நியர்பை ஸ்ட்ரைக் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand three hundred கிட்ட வந்து ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்போ twenty four thousand three hundred அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து ஒன் நைன்ட்டி வந்து இருக்குது. ஸோ இது வந்து நியர்பை வந்து டூ ஹண்ட்ரட் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் வந்து இருக்கும்போது நம்ம பைக்கு வந்து நம்ம எடுத்துருக்குறோம். மார்க்கெட் வந்து பை ஆகிற கண்டிஷனில் நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். First A T M call and I T M put வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். பட் ஆனால் இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை ஆகலை. பட் இதுவே வந்து நம்ம வந்து செல் கண்டிஷனுக்கு வந்து நம்ம ஏ ஐடிஎம் கால் ஆப்ஷனையும் ஏடிஎம் புட் ஆப்ஷனும் வந்து செலக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து புட் ஆப்ஷனில் நமக்கு வந்து ஒரு பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்படி பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகும்போது நமக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து இதுலேயும் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் நமக்கு டார்கெட் ட்ரிகர் ஆகும்போது சிக்ஸ்டி ஃபைவ்ல தான் நமக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நமக்கு டார்கெட் ட்ரிகர் ஆனதுக்கப்புறமா டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஷோ பண்ணணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த்து இன்றைக்கி எக்ஸ்பைரி நமக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த அன்றைக்கி வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக் தான் நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அப்போ நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி டேட் வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ அப்படி மாற்றும் போது செட்டிங்ஸில் போயிட்டு நம்ம வந்து தேர்ட்டியத் எக்ஸ்பைரி வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். ஸோ அப்படி கொடுக்கும்போது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty four thousand three hundred வந்து நம்ம கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதாவது O T M call and A T M put option வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். அப்படி சூஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் நமக்கு ஏதாச்சும் பை என்ட்ரி வந்து கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த பைசல் சிக்னலும் வந்து நமக்கு க்ரியேட் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து நான் வந்து செட்டிங்ஸில் போயிட்டு நான் வந்து செல் ஆகிற மாதிரி நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து செல் சிக்னலுக்கு ஏதாச்சும் கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஓகேங்களா? கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா செல்லு க்ரியேட் ஆகுது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி அப்படிங்கிறது நமக்கு டார்கெட் வரும் இதிலிருந்து. ஸோ இங்கேருந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரின்றதுனால நமக்கு பெருசாக ஒன்றும் இண்டெக்ஸில் வந்து மொமெண்டம் இல்லை, ஆப்ஷன் ப்ரீமியமும் கொஞ்சம் வந்து இதாக தான் இருந்தது. பட் ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலே வந்து எக்ஸிட் பண்ண சொல்லிட்டேன். ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே ட்ரேட் வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி இல்லாட்டி பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம ட்ரேட் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே கிடைக்கிற மொமெண்டம் தான் நம்ம வந்து கேப்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு பாயிண்ட் பக்கம் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் வந்து ஒரு sixty five sixty five points வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு பாயிண்ட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போது டோட்டலாக வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸோ மூணு மூணு டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் மூணு டைமு. ஒரு நாள் வந்து நம்ம மேனுவலாக எடுத்தோம். ஸோ நான் அதை வந்து விட்டுறோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து மேனுவலாக நம்ம எடுத்துருந்தோம்னா அதிலும் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து எடுத்துருக்கலாம். பட் அன்றைக்கி எடுத்தோம். பட் ஈவன் வந்து நமக்கு இந்த இண்டிகேட்டரில் பை சிக்னல் வந்து கொடுத்ததா அப்படிங்கிறது தான் நான் இங்கே ஷோ பண்ணுறேன். ஓகேவா? So one ninety points plus இதோட வந்து ஒரு இருபத்தி ஒரு பாயிண்ட் வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு பாயிண்ட் வந்து இந்த வீக் ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வொலாட்டிலிட்டி இருந்தது. நேற்று மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் பக்கம் நேற்று மட்டுமே கவர் பண்ணியிருக்கிறோம். நேற்று நல்ல ஒரு மொமெண்டம் வந்து இருந்தது. பட் அது லைவ் வீடியோவும் நான் வந்து கொடுத்துருக்கேன் நேற்று. ஸோ அதில் லைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது நம்ம கிளாஸில் வந்து நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பைசல் சிக்னல் காட்டலைன்னா மேனுவலாக எடுக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ அதோட லெவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வந்து வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.